श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 263. त्वदधीनपरिक्रमो मुकुन्दः तदधीनस्तव पादुके विहारः इतरेतरपारतन्त्र्यमित्तं युवयोर्सिद्धम् அனன்யதந்திரபூம்னோः. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, முகுந்தஹா பெருமாளானவர், துவததீன உன் அதீனமாயிருக்கின்ற, பரிக்கிரமஹா சஞ்சாரத்தை உடைத்தானவர், தவ உன்னுடைய, விஹாரஹா விளையாட்டானது, தததீனஹா அந்த பெருமாளுடைய அதீனமாயிருக்கின்றது, அனன்யதந்திர இன்னொருவர் அதீனமில்லாமலிருக்கின்ற, பூம்னோஹோ பெருமையை உடைத்தாயிருக்கின்ற, யுவயோஹோ உங்களுக்கு, இத்தம் இவ்விதம், இதரேதர பாரதந்திரியம் ஒருவருக்கொருவர் அதீனமாயிருப்பது, சித்தம் ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த பாதுகையானவள் பெருமாளோட திருமேனியை விட்டு தனியாக இருக்க முடியும். அதே மாதிரி பெருமாளோட திருவடியானது பாதுகையை விட்டு தனியாக இருக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி தனியாக இருக்க முடியும், அப்படி தனியாக இருக்கும்போதும் அந்த ஆசிரித ரக்ஷணம் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண முடியுன்றது இருந்தாலும், ஆனால் பொதுவில் இவ எப்படி இருக்கான்னா சஞ்சாரம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக இவ சேர்ந்தே இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுறது. ஏன்னா சஞ்சாரம்னும் போது பெருமாளும் பாதுகையை விட்டுட்டு சஞ்சாரம் பண்ண முடியாது, பாதுகையானவள் பெருமாளை விட்டுட்டு சஞ்சாரத்துக்கு எழ முடியாதுங்கிறதுனால ஒரு சஞ்சாரம்னு வரும்போது ரெண்டு பேருக்கும் அந்த சுவாதந்திரியமானது போய் ஒத்தரை ஒத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கிற அந்த பாரதந்திரியமானது ஏற்படுறது அப்படின்னு சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இதுக்கு ரெண்டு விதமான உட்கருத்து இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, எப்படி தாயாருக்கு வந்து எல்லாத்தையுமே அனுகிரகிக்கிறதுக்கு அவளுக்கு ஸ்வயமாகவே அந்த ஸ்வதந்திரியம் உண்டுன்னாலும், ஏன்னா தாயார் வந்து இயற்கையாகவே அவளுக்கும் அந்த சேஷத்துவம் உண்டு. நம்மெல்லாம் அவளோட சேஷன், அவள் வந்து சேஷி. இது எப்படி பெருமாளுக்கு உண்டோ அதே போல் தாயாருக்கும் இந்த ஸ்வரூபமானது உண்டுங்கிறதுனால அவளுக்கு அந்த ஸ்வதந்திரியம் உண்டு. ஆனாலும் அந்த ஸ்வதந்திரியத்தை உபயோகப்படுத்தாமல் மிதுனமே உத்தேசியமாக எப்படி பெருமாளோட எப்பவுமே அவ இணைஞ்சுதான் இந்த பிரஜைகளை காப்பாத்துறதுன்ற ஒரு பொறுப்பை ஏற்படுத்திக்கிறாளோ, அதாவது திவ்ய தம்பதிகளுக்கு எப்பவுமே சுதந்திரமாக இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் உண்டுன்னாலும் அந்த பரஸ்பரம் அவளுக்குள்ள இருக்கிற அந்த பிரேமையினால அவ எப்பவுமே அந்த பாரதீனம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாரதீனமாகத்தான் இருக்கா அப்படின்னு பாஞ்சராத்திரம் ஆகமம் சாய்க்கிறதுன்னு பெரியவா சாய்க்கிறா இந்த இடத்துல. ஆக இதன் மூலமா என்ன சொல்ல வரான்னா, இப்ப எப்படி பெருமாளும் பிராட்டியும் தனித்தனியா அனுகிரகம் பண்ண முடியும்னாலும் அனுகிரகம் பண்ணணும், ஒரு ஜீவனை காப்பாற்றணும்னு போது ரெண்டு பேரும் மிதுனமே உத்தேசியமா இருக்காளோ, அதே போல பாதுகையும் பெருமாளும் தனித்தனியாகவே இருந்து அனுகிரகிக்க முடியும்னாலும் ஒரு பிரஜையை காப்பாற்றணும் அப்படின்னு அந்த துவரையோட கிளம்பும் போது, அந்த சஞ்சாரத்துக்கு கிளம்பும் போது ரெண்டு பேரும் ஒத்தருக்கு ஒத்தர் அவளுக்கான அந்த பாரதந்திரியமானது ஏற்படுறது, சுதந்திரமானது போகிறது அந்த இடத்துல அப்படின்னு சொல்றதன் மூலமா பாதுகா தேவிய பிராட்டிக்கு ஒப்பா இந்த ஸ்லோகத்துல பெரியவா சாய்க்கிறான்றது ஒரு விதமான சுவாபதேசம். இன்னொரு உட்கருத்து என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வர மாதிரி ஆச்சாரியன் தான் பாதுகை அப்படின்ற இடத்துல நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வர மாதிரி இது வந்து ஆச்சாரியனை குறிக்கிறது அப்படிங்கிறதும் உண்டு. அதாவது ஒரு ஆச்சாரியன், நல்ல ஆச்சாரியன் நமக்கு கிடைக்கணும்னா அது பகவத் கடாட்சத்தால தான் முடியும். ஒரு பெருமாளை அடையணும் அப்படின்னா அது ஒரு நல்ல ஆச்சாரிய கடாட்சத்தால தான் அமையணும். ஆக இப்படி ஒன்றுக்கு ஒன்று அந்த பாரதந்திரியமாக நல்ல பெருமாள் நம்ம போய் அடையணும்னா ஆச்சாரியன் வேணும், நல்ல ஆச்சாரியன் கிடைக்கணும்னா பெருமாள் அனுகிரகம் வேணும். இதுதான் ஸ்ரீமத் சாரத்தில் நம் சுவாமி சாய்ப்பர். ஈஸ்வரஸ்ய ச சௌஹர்த்தா எதிர்ச்சா சுகிருதம் ததா விஷ்ணு கடாட்சமத்வேஷம் ஆபிமுக்கியம் ச சாத்விகைஹி சம்பாஷணம் சடேதானி ஹ்யச்சாரிய பிராப்திஹேதவகான்னு 6 விஷயம் வேணும். நல்ல ஆச்சாரியன் நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கு 6 விஷயம், இந்த 6த்துல ஏதான ஒன்று இருந்ததுனா தான் நம்மளால நல்ல ஆச்சாரியனை அடைய முடியும். 6 விஷயம் என்ன அப்படின்னா, எம்பெருமான் அனுகூலனாய் இருத்தல். பெருமாள் வந்து ஆசீர்வாதம் பண்ணாதான் நமக்கு நல்ல ஆச்சாரியன் கிடைக்க முடியும். இல்லைன்னா தற்செயலாய் நேரும் சுகிருத்தம், நம்ம பண்ண அந்த ஏதோ ஒரு புண்ணிய வசத்தினால தற்செயலாக நமக்கு கிடைக்கிறது. இல்லைன்னா எம்பெருமான் கருவிலே பிறக்கும் போது செய்யும் கடாட்சம், நம்ம பிறக்கும் போதே கருவிலே அந்த திருவா இருந்தோன்னா அதுவும் நமக்கு கர்ம வசத்தால் முன்னாடி ஏற்பட்ட பாக்கியத்தினால நமக்கு அந்த அனுகிரகம் இருந்ததுன்னா அதுவும் இல்லை. நாலாவது என்னன்னா எம்பெருமானை பகையாதிருத்தல். பெருமாளை துவேஷிக்காம இருந்தாலே போதும் நல்ல ஆச்சாரியன் நமக்கு கிடைப்பார். பெருமாளை துவேஷிச்சோன்னா நமக்கு நல்ல ஆச்சாரியன் கிடைக்க மாட்டார்.
ஆக அஞ்சாவது விஷயம் பெருமாளையே நோக்கி இருத்தல். என்னைக்கா இருந்தாலும் பெருமாள் நமக்கு நல்ல ஆச்சாரியனை காமிச்சு கொடுப்பார், நம்மளால பெருமாளை அடைய முடியும் அப்படின்னு பெருமாளையே நோக்கி இருத்தல். ஆறாவது சாத்விகர்களுடன் சம்பாஷணம். ஒரு நல்ல சத்சங்கத்துல இருந்தா நல்ல ஆச்சாரியன் கிடைப்பார். ஆக இந்த ஆறு விஷயம், எம்பெருமான் அனுகூலனாய் இருத்தல், தற்செயலாய் நேரும் சுகிருத்தம், கருவிலே கடாட்சம், எம்பெருமானை பகையாதிருத்தல், அவன் அருளை நோக்கி இருத்தல், சாத்வீகர்களுடன் சம்பாஷணம். இந்த ஆறுல ஏதான ஒன்று அமைஞ்சதுன்னா நமக்கு நல்ல ஆச்சாரியர் கிடைப்பார். ஒரு ஆச்சாரியன், நல்ல ஆச்சாரியன் கிடைக்கிறதுக்கே இத்தனை கண்டிஷன். ஆக ஒரு நல்ல ஆச்சாரியன் கிடைச்சுட்டார்னா நமக்கு பெருமாள் நம் கைவசமாக வந்துடுவார். ஒரு நல்ல ஆச்சாரியன் நமக்கு கிடைக்கிறது தான் நம்மளுடைய மிக பெரும் பிரயத்னமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டோம்னா பெருமாள் நிச்சயமாக நமக்கு கிடைச்சிடுவார். ஆக ஒரு ஆச்சாரியன் கிடைக்கிறதுன்றது பகவத் கடாட்சத்தால, ஒரு பெருமாளை அடையிறதுன்றது ஆச்சாரிய கடாட்சத்தால. ரெண்டுத்தையுமே தனித்தனியாக பிரிக்கவே முடியாது. நல்ல ஆச்சாரிய கடாட்சம் இருந்ததுன்னா பெருமாள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். பெருமாள் கடாட்சம் இருந்ததுன்னா நல்ல ஆச்சாரிய கடாட்சம் கிடைச்சே தீரும். அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தோட சுவாபதேசமாக என்ன சாய்க்கிறான்னா, எப்படி ஆச்சாரிய கடாட்சமும் பெருமாள் கடாட்சமும் சேர்ந்து இருந்தாதான் ஒரு ஜீவனானவன் ஒரு பிரபன்னனா ஆக முடியுமோ, அந்த மாதிரி ஒரு சஞ்சாரம்னு வரும்போது பாதுகையானவள் தனியாகவும் பெருமாள் தனியாகவும் இருந்தால் அது சஞ்சாரமே இல்லை. இவ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் அது சஞ்சாரம். இப்படி இவ சஞ்சாரம் பண்ண போகிறது எந்த இடத்துல, பெருமாளும் பாதுகையுமா சேர்ந்து சஞ்சாரம் பண்ண போகிறது எந்த இடத்துலன்றத அடுத்த ஸ்லோகத்துல சுவாமி சாய்க்கிறார். ஆக இதன் மூலமா இவா ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியாது. ஒரு ஆச்சாரியன், ஒரு பெருமாள் அடையிறது ஆச்சாரியன் மூலமா, நல்ல ஆச்சாரியன் அடையிறது பெருமாள் மூலமான்றது எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி சஞ்சாரம்னு வரும்போது பாதுகையும் பெருமாளையும் பிரிக்க முடியாதுன்றதை இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு உணர்த்துறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.